பாஜக வந்து பெரும்பான்மையா வெற்றி பெறும் இதே கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. நீங்க பாஜக கூட கூட்டணி இருக்கிறதுனால இந்த கேள்வி முன்வைக்கிறோம் நாங்க.
இதான் சொல்றேன், இது தமிழகத்தின் நிலவரத்தை பற்றி தான் எனக்கு தெரியும். நான் அகில இந்திய அளவில் நான் கட்சி தலைவராகல. இது எங்களுடைய கட்சி வந்து மாநிலத்தினுடைய ரீஜனல் பார்ட்டி, அதை முதல் புரிஞ்சுங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 2016 இதே மாதிரி தான் கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. அந்த கருத்து கணிப்பு பொய் என்று நிரூபணமானது. அதே போல தான் இப்பொழுது வந்துள்ள கருத்து கணிப்பும் அப்படித்தான் இருக்கும்.
பொறுத்தவரை தொடர்ந்து விவசாயிகள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு இருக்கு. தமிழக அரசுடைய நிலைப்பாடு தான் என்னங்க சார்?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், விவசாயிகள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது.
சார், இது 8 வழிச்சாலை
இல்ல அவங்களே உணர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுருவாங்க, போராட்டம் நடத்துவோம்னு சொல்றாங்க
நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், அவங்களுக்கு வேற ஏதோ ஒன்று எடுத்துக்கிறாங்கல்ல, ஏதோ ஒரு போராட்டத்தை எடுத்துனா தான் மக்களிடத்தில் அவங்களுக்கு காண்பிக்க முடியும்.
சார், இது 8 வழிச்சாலைக்கும் பொருந்துமா சார்? விவசாயிக்கு பாதிக்கக்கூடிய திட்டங்கள் நிறுத்தப்படும் சொல்றது 8 வழிச்சாலை
எப்படி அதை எப்படி பாதிக்கிறீங்க? ரோடு இல்லாத எப்படி போவீங்க சொல்லு? சாலை இல்லாத எந்த இடத்துல போக முடியும்?
இல்ல, அதுலயும் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க
அதை விட இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் 786 கிலோமீட்டர் சாலைகள் போட்டாங்க. அப்போல்லாம் விவசாயி பாதிக்கலையா? இப்போ நம்ம போகிறோம்ல, நீங்கள் நான்லாம் போகிறோம்ல, இந்த சாலை எப்படி போட்டாங்க? சாலை எடுத்து தானே போட்டாங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு தக்கவாறு சாலைகள் அமைக்க வேணும். அப்போ தான் விபத்தை குறைக்க முடியும், குறைந்த நேரத்தில் பயணம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, தொழில் வளம் பெற வேண்டும் என்றால் சாலை அவசியம் முக்கியம். இன்றைக்கு 2001 இருந்த வாகனத்திற்கும் தற்போது இருக்கின்ற வாகனத்திற்கும் 300 மடங்கு அதிகரித்திருக்கு. அப்பொழுது உதாரணத்துக்கு 1 லட்சம் வாகனம்னு சொன்னால் இப்போ அதே சாலையில் 4 லட்சம் வாகனம் போகுது. அப்போ போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, அதனால் விபத்துகள் ஏற்படுது. உங்களுக்கே தெரியும், நம்முடைய தருமபுரியிலிருந்து சேலத்து வரைக்கும் எவ்வளோ விபத்து ஏற்படுது, அதிக அளவில் உயிர் சேதம் ஏற்படுது. உயிர் முக்கியமா நிதி முக்கியமா என்று மக்களும் சிந்திக்கணும், ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதை தெளிவாக போட வேணும்.
சார்.
ஆகவே இது எதிர்காலத்தில் வந்து இப்பொழுது ஆரம்பித்தா தான் இன்னொரு 5 வருஷம் 6 வருஷம் ஆகும் இந்த சாலை அமைக்கிறதுக்கு.
விவசாய
ஆகவே 6 ஆண்டு போது இன்னும் கூடுதலாயிரும். இன்னும் ஒரு 150 மடங்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இப்போ 1 லட்சம் போனால் பிறகு இப்போ 4 லட்சத்துக்கு பதிலாக 6 லட்சம் வாகனமாக உயர்ந்துடும். அப்போ சாலையை வந்து நம்ம போக்குவரத்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அரசு கணக்கிட்டு வாகனுடைய எண்ணிக்கை கணக்கிட்டு தான் அதற்கு தக்க சாலை அமைக்க வேண்டும். இப்போது புதிய புதிய தொழிற்சாலை வரும்போது கனரக வாகனம் அதிகமாக வருது, அதற்கு ஏற்றவாறு சாலைகளுடைய அமைப்பு இருக்க வேண்டும். இதையெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே அமைக்கப்பட்ட சாலைகள் இந்த தற்போது இருக்கின்ற நிலவரத்துக்கு ஏற்றவாறு சாலைகள் அமைச்சா தான் விபத்து இல்லாமல் பயணம் செய்ய முடியும், அதுபடி எரிபொருள் சிக்கனப்படுத்த முடியும். இதெல்லாம் அரசாங்கம் அறிஞ்சு தான் மக்களுடைய நன்மை கருதி தான் போடுது. மக்களுக்கு தான் இது நன்மை கிடைக்குது.
இல்ல சார்,
எவ்வளவு நிலம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கணக்கிட்டு எவ்வளவு வறட்சியான பகுதி, எவ்வளவு பாசன பகுதி எல்லாம் கணக்கிட்டு தான் கொடுக்குறாங்க.
2000 ஹெக்டேர் அழிக்கப்படுது.
பாசன பகுதியில் இருக்கிறதா முன் வந்து கொடுக்குறாங்க, வறட்சியில் இருக்கிற பகுதி தான் போராட்டம் பண்றாங்க. இது என்ன வேடிக்கைன்னா, பாசனம் நிறைந்த பகுதியில் அவர்கள் வந்து நிலத்தை கொடுக்கறதுக்கு ஆர்வமாக வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 7% தான் எதிர்ப்பு கொடுக்குறாங்க. 100% 7% தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆகவே இது நாட்டுடைய நலன் கருதி அனைவரும் மனமுகுந்து அவரவர்கள் வந்து முன் வந்து இதை வழங்கினா நல்லா இருக்கும். இது ஏன்னா இது அரசாங்கம் வந்து மக்களுக்கு நன்மை செய்வதற்கு அந்த திட்டத்தை கொண்டாடுது. இதை எல்லாரும் உணர வேண்டும், பத்திரிகையாளர் உணர வேண்டும், ஊடக நண்பர்களும் இதை வந்து பெரிதிப்படுத்தாம நலனை எடுத்தே சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு பரபரப்பு செய்தி வேணும்னு சொல்லி எடுத்து போடுறீங்க. இதனால ஒரு பெரும் பிரச்சனை தான் உண்டாக்குறீங்களே ஒழிய நாட்டுடைய நலன் உங்களுக்கு நல்லா தெரியும்.
விவசாயம் அழிவு, விவசாயம் அழிவு சார். முந்தா நாள் கூட சார் மூங்கில் மரங்கள் பாத்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லாம் வெட்டிட்டாங்க. பசுமை அழிக்கிறாங்க, சுற்றுச்சூழல்.